சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
குடியாத்தூர்ல வந்திருக்கிறீங்க. நீங்க நம்ம ஆன்லைன் பயிற்சி வகுப்புக்கு எதுக்காக நீங்க பயிற்சிக்கு வந்தீங்க? பக்கத்து சோப் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க.
நான் சோப் செய்துட்டு இருந்தேன். நான் சோப்பு செய்துட்டு இருந்தேன்.
சரிங்க.
அதுவும் வந்து யூடியூப்ல பார்த்து தான் செய்துட்டு இருந்தேன்.
யூடியூப்ல பார்த்து சோப் செஞ்சீங்க.
பார்த்து தான் செய்துட்டு இருந்தேன்.
சரிங்க.
அது அது ரெண்டு மூணு வருஷமா செய்தேன். இப்போ இடையில உங்க உங்க சேனல் வந்து பார்த்தேன். நான் பார்க்கும்போது அது ரொம்ப சிறப்பாக இருந்த மாதிரி எனக்கு பட்டுச்சு.
ஆ
அது செய்த அது செய்ததுனால வந்து எனக்கு கொஞ்சம் மன திருப்தி ஏற்பட்டது.
மன திருப்தி. சரிங்க.
சரி, நேரடியாக பயிற்சி எடுக்கலாம், பயிற்சி எடுத்துட்டா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்றதுனால பயிற்சியில் சார் சார்.
நீங்க வந்து பயிற்சிக்கு ஆன்லைன் பயிற்சிக்கு போயிருந்தீங்க. அதுல நம்ம ஒரு மூணு நாலு பேர் மட்டும்தான், மோகனாம்பாள் மேடம், நீங்க நம்ம பேர் தான் கம்மியான படிப்பு, மீதியெல்லாம் அதிகமான படிப்பு படிச்சவங்க சொல்லிக்கிட்டு இருந்தோம்.
ஆமாம் ஆமாம்,
சரிங்களா? இதுல உங்களுக்கு போதுமானதா இந்த பயிற்சி வகுப்பு?
கண்டிப்பாக போது போதுமானது சார்.
போதுமானது.
போதுமானது.
ஹெர்பல் ஆயிலு, நம்ம என்சைமு, இதை பத்தி நிறைய விவரங்கள் சொல்லியிருக்கிறோம் நம்ம.
ஆமாம் சார், கண்டிப்பாக போதுமானது சார்.
இது வந்து போதுமானதுங்களா? சோப்பு செய்யறதுக்கு உண்டான எல்லா தகவலும் அதுல இருக்குதுங்களா? நம்ம சொன்னதுல இருக்குதுங்களா?
கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது சார்.
சரிங்க. வந்து பாத்தீங்கல்ல, எவ்வளவு மிஷினரிஸ் இங்க இருக்குது?
மிஷினரிஸே இங்கே இல்லையா சார்? சுத்தமாக ஒரு மிஷினரிஸே இல்லைங்களா சார்?
மிஷினரிஸே இல்லை. வேற என்னதான் இருந்து பாத்தீங்க?
ஏன்னா ஒரே ஒரு ட்ரில்லிங் மிஷின் மட்டும்தான் இருக்குது. ஒண்ணே ஒன்று இருக்குது, வேற என்ன இருக்கு?
ட்ரில்லிங் மிஷின் மட்டும்தான் இருக்குது.
ஒன்றும் கிடையாது.
அது வந்து சின்னதுதான், அது அது பெருசு கூட இல்லை.
சின்னதுதான் இருக்கு, பெருசு கூட கிடையாது.
சரிங்க
வேற என்ன? வேற ஒன்றும் கிடையாதுங்க.
சரிங்க.
மொத்தம் ஹேண்ட்மேக்கு, மொத்தம் கையிலேயே செய்யறதை செய்யறது தான் இருக்கு.
ஹேண்ட்மேடு. சரிங்க. வேற என்ன சார் புதுசா நம்மகிட்ட இருந்து எதிர்பார்க்குறீங்க?
இல்லை சார், இப்போதைக்கு எந்த ஐடியாவும் இல்லை சார்.
எந்த ஐடியாவும் இல்லை.
எந்த ஐடியாவும் இல்லை சார்.
இல்ல, பயிற்சிக்கு சொன்னதுல இருந்து எல்லாமே சோப்பு செய்யறதுக்கு உண்டானது எல்லாமே போதுமா உங்களுக்கு?
எனக்கு போதுமானது சார். எனக்கு போதுமானது இது இருக்கு.
உங்களுக்கு போதுமானது.
எனக்கு எனக்கு போதுமானது.
இந்த ஃபார்முலா வந்து மத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு போதுமானதா?
கண்டிப்பா சார், என்னை பொறுத்த வரைக்கும் போதுமானது சார்.
போதுமானது. சரிங்க. சரி பாருங்க, நீங்களும் மருத்துவம் சார்ந்த தொழில் இது பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. சோப்பு சம்பந்தமா ஏதாவது ஹெர்பல்ஸு வேற எந்த இது வேணும்னாலும் நம்ம குரூப்ல வந்து நீங்க போடுங்க.
கண்டிப்பா சார்.
என்ன ஏதாவது ஹெர்பல்ஸ் வேணும், எது வேணாலும் கேட்டீங்கன்னாலும் அதுக்கு தகுந்த மக்கள் எல்லாமே இருக்கிறாங்க.
சரி சார், ஓகே sir, okay sir, கண்டிப்பா sir.
சரிங்களா? அது வந்து நமக்கு பயனுள்ளதா இருக்கும். சரிங்களா?
Okay sir, thank you sir.
சரிங்க சார், நன்றி sir.
என்ன நேயர்களே, நீங்களும் சோப்பு தயாரிப்பது பற்றிய ஆன்லைன் வகுப்பில் சேர விரும்புகிறீர்களா? அப்ப ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. நன்றி.